இருபத்தொன்பதாம் தேதி.
இருபத்தொம்பது என்ன இந்த மாதம்.
ஆ.
இந்த கோயிலின் வரலாறை பற்றி சொல்லுங்க ஐயா.
நாங்கள் இது நாவாந்துறை புனித மரியார் ஆலய பங்கை சார்ந்தார்கள் நாங்கள்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற இடம் வந்து குருசடி anthonyar kovil நிற்கிறோம். അതിൻ്റെ வரலாற்றை வந்து வரலாறு சம்பந்தமான காணொலியாக தான் இந்த வீடியோவில் இருக்க போது. தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இந்த கோயிலின் வரலாறை பற்றி சொல்லுங்க ஐயா.
நாங்கள் இது நாவாந்துறை புனித மரியார் ஆலய பங்கை சார்ந்தார்கள் நாங்கள். இதில் வந்து ஆரம்பத்தில் வந்து ஆனக்கிட்ட நவாலி கொக்குவில் நாவாந்துறை இப்படி பலதரப்பட்ட கடத்தொழிலாளிகள் வந்து இங்கே பாடுகள் பிடிச்சி இறால் பிடிக்கிறது. இறால் பிடிக்க இந்த தீவு இப்படியே இருக்க ஒரு குருசை வெட்டி அந்த நேரம் உள்ளவங்க பெரிய ஆட்கள் குருசை நட்டி வச்சு அதுக்கு பேர் தான் குருசு குடிசை தீவண்டு இந்த பேரிட்டவங்க குரு அது ஆ வழிபட்டவங்க.
ஆ. ஆரம்பத்தில் வந்து இந்த குருசை வச்சு தான் வழிபட்டது அப்படி.
அதுக்கு பிறகு அந்த புடிறாலண்டு எடுக்கிறது, ஒரு இடம் வச்சு புடிறால் எடுத்து ஒரு ஃபைபரில் அந்த இறாலை சேர்த்து அந்த இறாலை விற்று அதுக்கு பிறகு தான் இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு இந்த மூதாதையரின் செயல்பாடு.
ஆ.
அதில் வந்து முந்தைய ஆட்கள் வந்து கடத்தொழிலாளி எல்லாமே அவங்க தங்களோட வள்ளங்களில் வந்து அங்கே இருந்து வரைக்க கல்லுகளை அங்கே கிராமங்களில் இருந்து கல்லுகளை போட்டு கொண்டு வந்து இங்கே இறக்கி அந்த முருகக்கல்லினூடாக அந்த ஆலயத்தை அந்த நேரம் அமைச்சவங்க.
ஆ. ம்.
அமைச்ச அமைச்ச பிறகு இங்கே தீப ஊரத்துறை இங்கே வேலண ஆட்கள் வந்து மறைச்சிட்டாங்க, இது எங்களோட இடத்தை சார்ந்தது, ஆனபடியாக இதில் நீங்கள் அப்படி செய்யலாம். பிறகு இதில் இருந்த அந்த நேரம் உள்ள முதியோர் வயசு ரெண்டு அவில முற்பட்ட ஆட்கள் மரியார் சந்தியோ அப்படியெல்லாம் பெரிய ஆட்கள் அதை முயற்சி எடுத்து ஒரு குறிப்பிட்ட கால பகுதிக்கு இந்த இடத்த தங்களோட பகுதிக்கு எடுத்தாங்க. அப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷ கால ஒப்பந்தம் அந்த இதில் இந்த இதை தங்களோட இதில் எடுத்து திருப்பி அந்த ஆலயத்தை கட்டி நிறைவு கண்டும் வழிபட்டுன்னு வந்தவங்க.
ம்.
அந்த வழிபட்ட இதுக்கு பிறகு இந்த இராணுவ நடவடிக்கை ஊடாக இது உடைக்கப்பட்டது. அது பிறகு எங்களோட பிறகு வந்த சந்ததிகள் இதில் அந்த காலி அமை ஆலயம் அமைக்கத்தான் வேணும்னு சொல்லி திருப்பி தங்களோட பெரிய ஆசை ஊடாக அங்கிருந்து மண் கல்லுகளை கொண்டு வந்து இறக்கி இந்த க ஆலயத்தை அமைச்சிருக்காங்க. இப்போத்தே ஓகே.
ஓ, இந்த கோயில் வந்து இந்த தேவாலயம் வந்து எத்தனை வருஷத்துக்கு முற்பட்டதாக இருக்குது?
ஐம்பது வயதுக்கு ஐம்பது வருஷம் ஐம்பது ஆண்டுக்கு முன்னே
முன்னர் இருக்கும் என்ன?
ஐம்பதில் கிட்டத்தட்ட ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்கு முற்பட்ட பகுதியிலேருந்து வந்தது. அப்போ நாம் எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முப்பது முற்பட்ட ஆலயம் இந்த இந்த ஆலயம்.
ஆ ஆ ஆலயம் தேவாலயம். மற்றது ஐயா வந்து இந்த கு- குருச தீவு இருக்குல்ல, இப்போ நாலு பக்கம் வந்து சுத்த வர கடலால் தான் நீரோட சம்மந்தப்பட்டு இருக்குது.
ம் ஆமாம்.
இது எத்தனை ஏக்கர் இருக்குது மண்ணளவா?
அண்டலாவா குறைஞ்சது ஒரு அஞ்சு கூட தான் பெருமாள் அஞ்சு பத்து பத்து ஏக்கருக்குள்ளே இருக்கு. ம்.
ம் ம் இது இப்போ நேவின்ற கட்டுப்பாடில் இருக்குதோ இல்லாட்டிக்கு என்ன மாதிரி யாரும் வந்து போகலாம் அப்படியோ?
ஓ, யாரும் வந்து போகலாம். அந்த ஆலயம் இருக்கிறபடியாக வந்து போகிறவிய வந்து கொஞ்சம் ஆலயத்துக்கு பக்குவப்படுத்தி பக்குவமாக போய் வர்றதுதான் நிலவு.
ம் ம்
வந்து கண்ட மாதிரியும் வந்து குடிக்க வேணும் வரிக்க வேணும் நிலைப்பாடில் இந்த ஆலயம் அதுக்கெல்லாம் ஈடுபட இயலாது.
ஆ கூடாத வேலைகளில் ஈடுபடையில அப்படின்றீங்க.
அது அந்த ஆலயம் ஒரு பக்தி என்ற தன்மைக்காகத்தான் இவ்வளவு தூரமாக எங்களோட அந்த முயற்சி.
ம் ம் இப்போ இந்த இந்த தேவாலயத்தின் குருசதி வந்தோனியாற்ற தேவாலயத்தின் இந்த பெருநாள் வந்து எப்போ நடக்கிறது?
இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது பங்குனி இருபத்தி ஆறு ஆரம்பம், இருபத்தி ஒன்பது திருநாள் முடிவு.
ஆ, ஒரு நாள் திருவிழா.
இல்லை, நாலு நாள், இப்போ நாலு நாள்.
ஆ, நாலு நாள்.
இருபத்தி ஆறாம் தேதி நோவினை துவங்குது.
ஆ
திருப்பி இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு வந்து வேஸ்பர், இருபத்தொம்பது திருநாள் சுற்றுப்பிரயாணம் அதுகளெல்லாம் நடக்கும். நிறைய ஆட்கள் வருவாங்க.
அன்னளவா எவ்வளோ பேர் வெறிவினம் இந்த திருவிழாவுக்கு?
அண்டளவா குறைஞ்ச ஒரு மூவாயிரம் பேருக்குள்ள நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆ, வெறிவினம்.
என்னடா ஓ ஏன்னா நாங்கள் போட் ஃப்ரீயாக விடுறோம். வாகனங்கள் அங்கேருந்து வந்து போட்டிலேருந்து இங்கே வாரத்துக்கு நாங்கள் ஃப்ரீயாக தான் எல்லாம் செய்கிறோம். மற்ற வந்து திருநாள் முடிய திரு விருந்து அதுகள் என்னடா எங்களோட ஊர் ஆட்கள் தங்களை தங்களோட அந்த நேர்த்திக்காக தாங்களே விருந்துகள் கொண்டு வந்து போட்டு அவிச்சு கொடுப்பாங்க மக்களுக்கு.
ம் மற்றது ஐயா வந்து இந்த தீவுக்கு வரணும்னு சொன்னால் பண்ண பாலத்தடியால் இருந்து நாங்கள் நடந்து வரையிலாதோ இந்த கோயிலுக்கு?
பண்ணை பாலத்துக்கு வந்து இந்த மண் இந்த இதில் ஒரு இடம் இருக்குது. அந்த இதால் இறங்கி வந்தால் அரைக்கு கீழே தான் அவ்வளோ அது ஒரு கொஞ்சம் இடத்துக்குலாம் தண்ணி.
ஆ ஆ
அது மற்ற இங்காலையெல்லாம் புட்டி.
ஆ
அதுக்கு பிறகு இடையிலே ஒரு சின்ன ஒரு ஓடை மாதிரி சின்ன இடம், அதையும் தவிர்த்தா நடந்து வரலாம்.
ஆ ம் ம் மறுபடியும் இந்த பெருநாளுக்கு வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் தாண்டி நெடுந்தீவு அங்கால தீவு பக்கம் இருந்து மக்கள் வாரவையோ?
அதில் எந்த இது இது இல்லை. ஓ, இங்கே இல்லை, நெடுந்தீவு வராது. இங்கே இல்லை, ஊராத்துறை ஊராத்துறை மண்டதீவு அல்லப்பட்டி வேலணை பகுதியிலேருந்து இங்கே இந்த திருநாளுக்கு வராங்க.
ஆ வராங்களே.
ம்.
எப்படி இந்த தீவு இந்த சிறு தீவு அண்டின பகுதியில் வந்து மீன் ஓ சாரி குருசடி தீவுகள் அண்டின பகுதியில் வந்து மீன்பிடிகள் என்ன மாதிரி இப்படி வருதா அல்லது என்ன மாதிரி?
குருசடி தீவு. ஆ ம். ஓ ஓ அதாவது வந்து என்ன பிரச்சனை, இப்போ இறால் கூடு மாதிரி தான் இறால் பா பாஞ்சிருக்கிறாங்க. சுத்தவரை நிற்கிது. ஆனால் அப்படியே தங்களால் இயன்ற அளவு அன்றன்ற எவ்வளவு தேள்வியோ அதுக்கேற்ற மாதிரி தொழில் நடந்துட்டு இருக்கும். அந்த இதில் அன்றாட தேள்வியை அந்த குடும்பம் செய்து கொண்டு போகுது, எந்த வித தடையும் இல்லாமல்.
மற்றது ஐயா வந்து இந்த இந்த தீவு இருக்குது தானே, இதில் வந்து ஏன் மக்கள் குடியிருக்காம இப்படி தனி உரிமையாக இருக்குது?
ம் குடிநீர் பிரச்சனை இருக்குது தானே.
கரண்ட் பிரச்சனையும் இருக்குது என்ன?
கரண்ட் கரண்ட் பிரச்சனை தான் இல்லாட்டியாலும் குடிநீர் இல்லை. அப்போ குடிநீர் நாங்கள் அங்கிருந்து தான் கொண்டு வரணும். கொண்டு வந்தால் இங்கே இருந்து விவசாயம்.
அதான் சிரமம்.
அந்த நேரம் உள்ள பெரியாக்கள் இல்லை குடிலிருந்து வீடு கட்டி வீடு கட்டி வீடு நம்ம வீடு கட்டி எல்லாம் இருந்தவங்க.
ஆ
ஆனால் அந்த குடிநீர் பிரச்சனையால் இனி மற்றது இனி வந்த சந்ததிகள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாதானே.
ம் ம் ம்
அந்த நேரம் உள்ளவன் அந்த கரை பகுதியில் இருந்து தொடர செய்வான்.
அதான்
இப்போ இருக்கிறவங்க அப்படி இல்லை.
ம் ம்
மோட்டர் சைக்கிளில் வருவாங்க, அங்கே விட்டு போட்டு இறங்கி வந்து அடுத்து தொழில் எடுத்துகிட்டு போவான். ஆனபடியாக இப்போத்தைய நிலப்பாட்டில் வந்து இப்போத்தைய மக்களுக்கு அது சாத்தியப்படாது.
ம்
இந்த நில பிரதேசம் வந்து என்ன மாதிரியான அமைப்பில் இருக்குது?
ஒவ்வொரு ஒவ்வொரு
இப்போ மழை மழைன்னு சொல்லி தெரிஞ்சால் இந்த இடத்துல என்ன மாதிரி தண்ணிகள் தேங்கி நிற்கிறது அப்படி என்ன பிரச்சனை இருக்கா?
தண்ணி குறைவு நிற்காது. ஆனால் கூடுதலாக வெள்ளம் வந்தால் கடல் தண்ணி எழும்பி வரும், இங்கால மூடிப்படும் அந்த அளவுக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் கூட வரும். இது ஃபுல்லாக மூடுமா?
ஓ மூடும்.
மூடு அப்படியே காணாமல் இருக்கு.
ஓ பெருமெள்ளம் இப்போ அந்த பெரிய அந்த மழையும்
ஆ
ஆ, இது ஃபுல்லாக மூடிட்டு
அந்த இதோட மூடப்பட்டது. ஆ ஆனால் ஆலயத்துக்கு ஏறாது, ஆலய கீழ்மட்டத்தை விட போகும்.
ஆ,
ம் ம் வேறு ஏன் கோயிலை பற்றி என் புதுமைகள் நடந்திருக்கோ?
ஓ தாராளமாக. இப்போ என்ன பிரச்சனை, இன்றைக்கி நாங்கள் இதால் வரும்போது இந்த ஆனைக்கோட்டை சாவுக்காட்டை சேர்ந்த மக்களை வச்சு தண் அணியத்துக்கு தண்ணி ஊற்றி அணியத்தை தட்டி தான் போவாங்க.
அதை வேண்டிய நம்பிக்கை.
நம்பிக்கை. அதே போல் ம நம்பிக்கை எங்கே அவங்களுக்கு கொடுக்கப்படுற அந்த இது ஆண்டவனின் அனுக்கிரகம் அது கிடைக்கிறபடியாக தான் அவன் அந்த வெள்ளத்தை இப்படி அந்தோனியாருக்கு திருப்பி விட்டு தண்ணி எடுத்து கொண்டு போகிறாங்க.
இந்த கடல் பிரதேசத்தின் இது என்ன மாதிரி ஒரு பாதுகாப்பானதா? ஏன்டா இதில் வந்து நிறைய பேர் போட்டு எல்லாம் பிரண்ட் இருக்குது, சில பேர் அந்த செய்தியெல்லாம் கேட்டு நாங்கள் ஏன்டா வாராக்களுக்கு அந்த செய்தியை நாங்கள் இது பாதுகாப்பான முறையில் வரணுமன்றது.
ஓ அது என்னென்னா
ஏன்னா இப்போ நாங்கள் இப்போ வீடியோ எடுத்து போடல சில பேர் தாங்களும் பெறணும் மனசுல இந்த நீங்கள் ரங்கி நடக்கிறேன்னு சொல்லி ரங்கி நடந்துச்சுன்னு சொன்னாங்க, விஷயம் தெரியாமல் சில நேரத்தில் மாறி அந்த ஆற்றுகளுக்கு ஓடைகளுக்கு எல்லாம் போகக்கூடும்.
ரைட்டு ம் ம் ஓடை. இப்போ என்ன பிரச்சனை, இது வந்து ஓடை, மற்ற இங்கால வந்து புட்டி. அப்போ ஓடையில் வந்து இப்போ நாங்கள் அந்த பாலம் அமைச்சபடியாக அந்த பாலத்துக்குள்ளால போக வைக்க அந்த நீர் இப்போ ஒரு வெள்ளம் கேட்க இந்த எங்களோட மேற்கு பக்கமாக வெள்ளம் எடுக்கும். அந்த வெள்ளம் அந்த கூடுதலாக பெருநீர் ஓடைக்கு அந்த நீருக்கு எதிர்க்கா போய்க்க கட்டாயம் போட்டு இயலாதுன்னு சொன்னால் என்ன செய்யும், திரும்பும். திரும்பிக்க அந்த வெள்ளம் பிறழும். அதுதான் உள்ள. அப்போ அது கூடின நீருக்கு அந்த பாலத்தால் உள் செல்ல இயலாது.
இப்போ ஒரு சில காலப்பகுதியில் வருஷத்தில் இப்போ குறிப்பாக இந்த திருவிழா காலப்பகுதியில் இந்த நீர் வந்து கொஞ்சம் பத்துறது, தன்மை வந்து கூடவா இருக்கும் இந்த வெயில் கோடை காலத்தில்.
அப்போ ஓ இப்போ என்னென்னா அதாவது ஆணி ஆடி இங்கே அராபத்தம்பாங்க. அங்கே புரட்டாசி அப்பசி அங்கால பாஞ்சிட்டா அது பெரியாறு பேராறு பெரியாறுலாம் சொல்லுவாங்க. ஆனபடியால் இந்த அந்த அதாவது ஆனி ஆடி ஆவணி அந்த பகுதிகளெல்லாம் கடலில் பத்து வாரம்.
மற்ற ஏனைய நாட்களில் வந்து கொஞ்சம் தண்ணி கூடுதலாக தான் நிற்கும். கூடுதலாக நிற்க இப்போ இந்த மாசி பங்குனிக்கு பிறகு ஓரளவு அந்த அளவு கொஞ்சம் குறைக்கும். அதுக்கப்புறம் ஆணி ஆடி என்றோடனே ஆக கடல் அராபத்தில் வரும். அப்புறம் அங்கால புரட்டாசி ஆஃபீஸ் உடனே கடல் பெரும் வெள்ளம் அடக்கும். அப்போ அந்த பெரும் வெள்ள நீர்களுக்கு எல்லாம் அந்த பாலத்தால் உள் செல்வது மிகவும் கடினம்.
அது இருக்கிறாங்க.
நீர் தனிமை பார்த்து தான் அவங்க அந்த உள் செல்வது இலகுவாக இருக்கும்.
இப்போ நாங்கள் இங்கே நாங்கள் இதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல வந்திருந்தோம். இந்த இப்போ நான் வந்துடுற ஊர் மக்கள் வந்து இங்கே வாரம்னு சொன்னாலே மேலே ஒரு ஒரு வரவேற்பாக வந்து எல்லாம் தாங்கள் கொண்டு இறக்கி விடுற மாதிரி நிறைய சப்போர்ட்டெல்லாம் செய்யணும்.
ஆமாம்,
இப்போ ஆட்கள் வந்து இப்போ நம்பி யாரும் இப்போ டூரிஸ்ட் மாதிரி இல்லாட்டிக்கு யாழ்ப்பாணத்தில் கூட சில பேருக்கு இந்த இடங்களை வந்து தெரியாது, இல்லை சேர்ச்சிருக்காரு வாரத்தில் பயங்களும் இருக்குது.
தெரியாது கட்டாயம். ஆ ஆமாம் ஆ இல்லை இங்கே ஓ இங்கே வந்து இந்த பாம்போ பூச்சி பல்லியோ ஒன்றுமே கிடையாது.
இப்போ அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை தானே, வந்து சாதாரணமாக வந்து போகலாம்.
பயம் இல்லாமல் எந்த இடத்துலையும் இருக்கலாம், போகலாம். அதனபடியாக அந்த எங்கட அந்த நாவந்தர அதாவது மேரிஸ் மக்கள் பூர்ணமாக இந்த ஆலயத்துக்கு வாராக்களுக்கு ஒத்துழைப்பு கட்டாயம் கொடுப்பாங்க, அதை விரும்புவாங்க.
இப்போ நாங்கள் இதில் இந்த ஆலயத்தை தீங்கு விளைவிக்காங்க, நாங்கள் வந்து இங்கே இருந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போகலாமே.
போகலாம் தாராளமாக. ஆனால் ஆலயத்தின் பக்குவம், அதாவது பக்தி என்ற தன்மை ஒன்று இருக்கணும்.
பக்குவம் சரி சரி.
இந்த பக்தி உள்ளே அடக்கினா தான் இந்த ஆலயத்தில் வந்து இறங்கி போகிறதுக்கும் உங்களுக்கு ஒரு தான். நாம் எவ்வளோக்கு வேண்டாம் வெறுப்பாக எதிர்கொள்கிறோமோ கட்டாயம் அதில் ஒரு தீங்கு எதிர்கொள்ளலாம் தான் எங்களோட ஒரு அபிப்பிராயம் இருக்குது. ஆலயத்தை நாங்கள் பக்தியோடு எதிர்கொண்டோம்னு சொன்னால் அந்த பக்திக்கேற்ற மாதிரி எங்களுக்கு நடைமுறை ஒன்று. அது பக்தி மீறி நாங்கள் மீறி செயல்பட்டோம்னு சொன்னால் அது தேவை குற்றம் ஒன்று நடக்கலாம்.
உங்களுக்கு எதுவும் தெய்வ குத்தமாகும்.
அப்படி ஒன்று தான் சில இதுகளில் நடக்க முடியும். மற்றபடி நல்ல பக்தி என்று உருவாக்கப்படுவ கட்டாயம் பாதுகாப்பு.
இந்த மக்களும் இப்போ சாதாரண தங்கண்ட கிழமை நாட்களை வந்து சந்தோஷமாக கழிக்கிறதுக்கெல்லாம் ஊர் மக்களும் வந்து போகிறாங்க, சமைச்சு சாப்பிட்டு அப்படியெல்லாம் செய்யலாம்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமாக இருந்தது
ஓ வந்து வாரம் சமைக்கலாம், தின்னு சாப்பிடலாம், இருந்து சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம். இந்த மது கூடுதலாக அதுகளை பாவிக்காமல் விட்டால் அதான் நல்லா.
பிரச்சனை தவிர்த்து கொண்டு நல்லா.
அதான் அதாவது இவ்வளவுக்கு நாங்கள் பக்தியை உருவாக்குறோமோ, அதாவது எங்களோட ஆன்மீகத்தை உருவாக்குறோமோ அந்த இடத்துல கட்டாயம் இறைவன் அந்த இடத்துல உருவாக்குறோம்.
நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்துக்குள்ள நிறைய தீவுகளுக்கு போயிருக்கிறோம். இப்போ இப்போ என்ன பா என்ன பாலைத்தீவு, மற்ற சிறைத்தீவு அதுக்கெல்லாம் போயிருந்தோம் நாங்கள்.
ம் ஆ க ஆ
இப்போ எங்களுக்கு இதுக்கும் வேறு ஒரு ஆசை இருந்தது.
ம் ம் ம்
இப்போ என்ன நாங்கள் இப்போ பண்ணையில எல்லாம் சாதாரணமாக போய் வரைக்கெல்லாம் தெரியும், ஆனால் இது போகலாமா போயிடாத ஒன்று வந்து எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
இப்போ எங்களுக்கு அந்த இடத்துல சில தெரிஞ்சாக்கள் இருந்தபடியே நான் கேட்டு இந்த இடத்துக்கு வந்து நாங்கள். இப்போ நிறைய பேருக்கு அந்த சிந்தனை இதுக்கு போகலாமா, அவருக்கு போய் பார்க்கலாமா, சேர்த்து ஒன்று இருக்குன்ற கேள்விகள் இருக்குது.
ஆ ம் ஆ
அவையில் ஒரு பிரச்சனை வந்து இங்கே வந்து போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
தாராளம் ஒரு பிரச்சனை யாரும் மறிக்க மாட்டாங்க.
இருக்கு மேடம்.
அதாவது உங்களோட பக்தி தன்மை கட்டாயம் இருக்குமென்னு சொன்னால் எவரும் மறிக்கிறதுக்கு இடமில்லை. தேள்வியற்ற பிராக்குக்கு, தேள்வியற்ற ஆடம்பரத்துக்கு ஏற்ற ஆலயங்கள் இதுகளாக இருக்குது. அது அதனால் அதை நீங்கள் சிந்திச்சு வந்து போகலாம் தாராளம். அதுக்கு உரிய மக்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. அதாவது எங்களோட மரியாள் ஆலய பங்கை சார்ந்தார்கள் தாராளமாக அதுகளை செய்வாங்க. மேலும் நாங்கள் என்ன பஸ் விடுறோம், போட் விடுறோம், எல்லாம் எங்களோட இதுகளில் எல்லாம் என்ன இலவாக அவிய மக்கள் வந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாதைகளை அமைச்சு கொடுக்குறது.
இப்போ இந்த திருவிழாவுக்கு நீங்கள் இப்போ நிறைய ஒரு பயம் இல்லாமல் எல்லாரும் வாங்கும்போது
ஓ தாராளமாக மக்கள் வந்து போகணுன்றதுக்காகத்தான் தாராளமாக இப்படி ஒரு பாதையில் அமைச்சு கொடுக்குறோம். அங்கேருந்து எங்களை இப்போ நாவந்தூர்லேருந்து பஸ் ஒன்று வருது, அங்கே இறக்குது, இங்கே போட் நிற்கிது. போட்லேருந்து மக்களை ஏற்றிக்காண்டு கொண்டாந்து இங்கே கரையை இறங்கிக்க அவங்க தண்ணியில் கால் இறங்காத அளவுக்கு நாங்கள் மண் மூட்டை அடித்து பாதையில் அமைச்சு அவங்கள பக்குவமாக கொண்டு வந்து இங்கே கரையை விடுறோம்.
நிறைய பேர் எல்லாம் வந்துருக்கீங்க.
சிரமதானம் பாருங்க, சிரமதானம்.
வேலையிலையும் விட்டுட்டு நீங்கள் வந்ததை ஒரு செய்கிறீங்க
ஏனென்றால் அந்த ஆலயத்தின் மகிமையை நாங்கள் வெளிப்படுத்துவோம்.
பண்ணுறதுக்காண்டி செய்கிறீங்க.
அந்தோனியார்ட்ட புதுமைகள் பல உண்டு. அதில் நாங்கள் இப்போ இவ்வளோ தூரம் வந்து இங்கே செயல்படுறோம்னு சொன்னால் அவற்றை பக்குவம் தான். இப்போ எனக்கு வந்து எழுபத்தொரு வயசாக போயிட்டு இன்றைக்கும் நாங்கள் இதில் முயற்சி எடுக்கிறதுக்கு காரணம்னு சொன்னால் அவற்றை வல்லமை, அவற்றால் வல்லமையால் தான் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம்.
நன்றி.
நல்லா சரி, நல்லா
Thanks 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 thanks.
ஆறு ஆரம்பம், இருபத்தொம்பது நாலு நாள்,
செப்டம்பர் ஆ ஆ இருபத்தாறுனா மூன்று நாள், இருபத்தி நாலு நாள், இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஆ.
இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, நாலு நாளும் தொடர்ந்து. ஓ தாராளமாக மக்கள் வந்து போகணுன்றதுக்காக தான்.
அண்ணா, இந்த கோயில் பெருநாள் வந்து இப்போ பெருநாள்
இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இருபத்தொம்பது என்ன இந்த மாதம்.